இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக. நம்ம லைஃப்பில் எவ்வளவோ டைம் நம்ம வேஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதியே இல்லாத உங்கள் கடன் பிரச்சனைக்காக ரெண்டு நிமிஷம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். சாதாரணமாக நினச்சி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. உங்கள் லைஃப்பில் நிறைய பரிகாரம் செஞ்சு வெறுத்து இருப்பீங்க. அதே போல் இந்த வீடியோவும் நினச்சி ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த கோயிலோட வீடியோ கிளிப் எனக்கு கிடச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நாம் வந்துட்டு இந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு தேய்பிறை நாளை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். தேய்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். மொத்தம் பதினோரு வாரம் இந்த கோயிலுக்கு போகணும். பத்து வாரம் போயிட்டு பதினோராவது வாரம் போகும்போது நீங்கள் அந்த கோயிலில் முந்நூறுரூவா அமௌண்ட் கட்டிட்டு அபிஷேகத்தில் கண்டிப்பாக கலந்துக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பதினோராவது வாரம் வந்து பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் எதுவும் வராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த டைமில் அபிஷேகம் அங்கே பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய அத்தனை வாரம் போனது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் நான் முன்னாடியே பார்த்துக்கோங்க. இந்த கோயிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து சார பரமேஸ்வரர் தான் மூலவர். அவ அந்த கோயிலுக்கு பின்னாடி வந்துட்டு தான் நம்ம கும்பிட வேண்டிய தெய்வம் இருக்காங்க. அவங்க பேர் பார்த்திங்கன்னா ரிண்ண விமோசன லிங்கேஸ்வரர் கடன் நிவர்த்தீஸ்வரர். பார்த்திங்களா, பேர்லேயே கடன் நிவர்த்தீஸ்வரர்னு சொல்லியிருக்கு. அதனால தான் அவங்கள நம்ம வேண்டணும். இந்த கோயில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் திருச்சேரி அப்படிங்கிற பிளேஸில் தான் இருக்குது. இந்த கோயில் காலையில் மூணு மணிக்கே திறந்துடுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு அபிஷேகம் நடக்கும். காலையில் அஞ்சு டு ஏழுக்கும், மதியம் பதினொன்றையில் பதினொன்றைலேருந்து பன்னெண்டுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒன்று டு ஒன்றரைக்குள்ளே முடிச்சிடுவாங்க. அந்த படி நீங்கள் பார்த்துக்கோங்க. டோட்டலாக பதினோரு வாரம், பதினோராவது வாரம் அபிஷேகத்தில் கலந்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.